Twelve percentage minimum returns Nifty ஃபிஃப்டியே கொடுத்துருக்கு. And last twenty years compare பண்ணால் ஃபோர்டீன் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் தந்திருக்கு. ஸ்டாக் மார்க்கெட் அடுத்த அஞ்சு வருஷத்தில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதுன்னா நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயே இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸ்டாக்ஸ் நல்லா பண்ணும்போது உங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் நல்லா பண்ணும். ஸோ உங்களுக்கு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வருதுன்னா அதுக்கு நீங்கள் இந்த ஃபண்டு தான் எடுத்து யூஸ் பண்ணணும். உங்களோட மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ ஸ்டாக்ஸோ இல்லை மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லேருந்து நீங்கள் லிக்விடேட் பண்ணக்கூடாது.
S I P ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணுறாருன்னா அதிகபட்சமாக அவர் வந்து மாதம் மாதம் எவ்வளோ வந்து கட்டலாம்?
மினிமம் நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். பட் மேக்ஸிமம் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணலாம்.
வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து பொதுவாக அட்வைஸ் பண்ணுவாங்க, இந்த மியூச்சுவல் ஃபண்ட் வாங்க, அந்த மியூச்சுவல் ஃபண்ட் வாங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்லாம் நிறையா சொல்லுவாங்க. எந்த மியூச்சுவல் ஃபண்டு நல்ல மியூச்சுவல் ஃபண்டு, அதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது?
ஸோ மியூச்சுவல் ஃபண்டில் நிறைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது. ஆனால் அதில் நல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஒவ்வொரு கேட்டகரியிலையும் தனித்தனி ஃபண்ட்ஸாக இருப்பாங்க. அதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு மூணு வெப்சைட்ஸ் நம்ம செக் பண்ணலாம். First E T Money. So E T Money open பண்ணி நீங்கள் உங்களோட ஃபண்டை வந்து அங்கே நேம் போட்டு சர்ச் பண்ணுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் quant small cap funds choose பண்ணுறீங்கன்னா அந்த ஃபண்டோட ரேங்க் என்னதுன்னு அது அங்கேயே காமிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் அதோட பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் என்னது, அதோட காம்படிட்டர்ஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க நீங்கள் கம்பேர் பண்ணியும் பார்க்கலாம். அதே மாதிரி இடி மணியை ரேங்க் வைஸாக அதுவே ரேங்க் பண்ணிடும். ஸோ குவான்ட்டோட ரேங்க் என்னது, அதே கேட்டகரியில் டாடா ஸ்மால் கேப் இருந்தால் அதோட ரேங்க் என்னது, எஸ்பிஐ ஸ்மால் கேப் இருந்தால் அதோட ரேங்க் என்னதுன்றது நீங்கள் ரேங்க் வைஸ் பார்த்துக்கலாம். ஸோ இது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். செகண்ட் வந்து நீங்கள் வேல்யூ ரிசர்ச் அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. ஸோ அதில் போய் ஃபண்ட் ஸ்க்ரீனர்ஸில் இதே மாதிரி நீங்கள் கேட்டகரி போட்டு சூஸ் பண்ணி செக் பண்ணிக்கலாம். ஸோ அதில் உங்களுக்கு ரேட்டிங்ஸ் காமிச்சிருவாங்க. So four star and five star ratings இருக்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணலாம். இதில் நீங்கள் லாங் டேர்மில் three years, five years, ten இயர்ஸில் அது எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். எஸ்ஐபியில் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குன்னு பார்க்கலாம். இவங்க எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாங்கன்றதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ நீங்கள் இந்த சார்டினோ ரேஷியோ, ஷார்ப் ரேஷியோ இந்த மாதிரி ரேஷியோஸை பார்க்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வெப்சைட்டில் போய் பார்க்கும்போது அவங்களே அது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி ரேங்க் பண்ணுவாங்க. ஸோ அவங்களே ஒரு ரிஸ்கோமீட்டர் வச்சு இது வந்து லோ ரிஸ்க் எடுக்கிறாங்களா இல்லை medium risk, below average, average அப்படின்னு நிறைய கேட்டகரி வச்சுருப்பாங்க. So low risk mutual fund, four star இல்லை ஃபைவ் ஸ்டார் இந்த மாதிரி ரேட்டிங்ஸ் இருக்க மியூச்சுவல் ஃபண்ட் நீங்கள் சூஸ் பண்ணலாம். இதை தவிர்த்து மூணாவது இன்னொரு வெப்சைட் இருக்குது, மார்னிங் ஸ்டார். ஸோ அதுலேயும் இதே மாதிரி தான் ஸ்டார் ரேட்டிங் மட்டும்தான் இருக்கும். ஸோ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் நீங்கள் எடுத்து இந்த மூணு வெப்சைட்லையும் செக் பண்ணி மூணுத்துலேயும் அதோட ரேங்கிங் நல்லா தான் இருக்குன்னா அந்த மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
இப்போ மியூச்சுவல் ஃபண்டு அப்படின்றது வந்து நிறைய கம்பெனிஸோடைய உள்ளடக்கம் தான் ஒரு ஃபண்டாக அது மாறுது. இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஸ்மால் கேப் இருக்குது, மிட் கேப் இருக்குது, லார்ஜ் கேப் இருக்குது. இந்த மூணு சைஸ் ஆஃப் ஃபண்டில் வந்து எந்த சைஸ் ஆஃப் ஃபண்டு அப்படின்றது நல்ல லாபத்தை தரும், எது வந்து வாலட்டைல் அப்படின்றது கம்மியாக இருக்கும்?
ஸோ இது வந்து ஒவ்வொருத்தரோட ரிஸ்க் அப்படைட்டை பொறுத்து இருக்குது. அவங்களோட ஏஜ் எவ்வளோ, அவங்க எவ்வளோ ரிஸ்க் எடுக்க விருப்பப்படுறாங்க, அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ண முடியும். பட் பொதுவாக சொல்லணும்னா அவங்க வந்துட்டு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்ககிட்ட இருக்குன்னா அவங்க maybe forty to fifty percentage வந்து லார்ஜ் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் மிட் கேப்பில் பண்ணலாம். ரிமைனிங் வந்து ஸ்மால் கேப்பில் பண்ணலாம். பட் அகைன் இது பர்சன் டு பர்சன் வேரி ஆகும்.
இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. Large cap, mid cap, small கேப்பை தவிர்த்து ஃப்ளெக்ஸி கேப் இருக்குது. அதுக்கப்புறம் செக்டோரியல் ஃபண்ட்ஸ்லாம் இருக்குது. அது ஸ்டார்டிங் இன்வெஸ்டர்ஸ், ரீட்டைல் அவங்களே இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ண வேணாம். நீங்கள் வந்து normal large cap, mid cap and small cap and and கொஞ்சம் ஃப்ளெக்ஸி கேப் நீங்கள் ஆட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பண்ணால் உங்களுக்கு எல்லாமே கவர் ஆகிடும்.
இப்போ இந்த ஃப்ளெக்ஸி கேப் அப்படின்றது என்னது?
ஸோ ஃப்ளெக்ஸி கேப்னா என்னதுன்னா அந்த ஃபண்டுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும். அவங்க வேணும்னா லார்ஜ் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஸ்மால் கேப்பில் பண்ணலாம், மிட் கேப்பில் பண்ணலாம். எதில் எவ்வளோ பர்சன்டேஜ் பண்ணணுன்றது அந்த ஃபண்ட் மேனேஜர் தான் டிசைட் பண்ணுவாங்க. பொதுவாக எல்லா கேட்டகரியிலுமே வந்து ஒரு அப்பர் லிமிட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் லார்ஜ் கேப்னா அவங்க எயிட்டி பர்சன்டேஜ் லார்ஜ் கேப்பில் மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ணணும். ஸ்மால் கேப்னா sixty five percentage small cap ஸ்டாக்ஸில் மட்டும் தான் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி கேட்டகரி வைஸ் இருக்கும். அதே மாதிரி மல்டி கேப் ஃபண்டாக இருந்தால் large cap, mid cap and small cap எல்லாத்துலேயுமே twenty five twenty five twenty five percentage invest பண்ணணும். ஃப்ளெக்ஸி கேப்பில் இந்த மாதிரி ஒரு பர்சன்டேஜ் லிமிட்டே கிடையாது. அவங்க எந்த கேட்டகரியில் வேணால் போய் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ ஃபண்ட் மேனேஜரோட சாமர்த்தியத்தை வச்சு அவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம்.
மியூச்சுவல் ஃபண்ட் சகியே அப்படின்னு நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸை நம்ம பார்க்க முடியுது. இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் கேரண்டீடு ரிட்டர்ன்ஸ்னு ஏதாவது இருக்கா? இப்போ பொதுவாக வந்து நம்ம பேங்க்கில் வந்து எப்படி போடுறோம் அப்படின்னா பேங்கே சொல்லிடுறாங்க இவ்வளோ தாங்க ரிட்டர்ன் அப்படின்றத சொல்லிடுறாங்க.
ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் வந்து கேரண்டீடாக இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வரும் அப்படின்றத உறுதியாக சொல்லிட முடியுமா?
கேரண்டீடாக சொல்ல முடியாது. பட் ஹிஸ்டாரிக்கலாக நம்ம பார்க்கும்போது twelve percentage minimum returns Nifty ஃபிஃப்டியே கொடுத்துருக்கு. And last twenty years compare பண்ணால் ஃபோர்டீன் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் தந்திருக்கு. ஸோ ஹிஸ்டாரிக் ரிட்டர்ன்ஸை நம்ம பார்க்கும்போது அது ஆப்வியஸாக எஃப்டி விட இல்லை மற்ற ஆப்ஷன்ஸை விட ஃபிக்ஸட் கேரண்டீட் ஸ்கீம்ஸை விட பெட்டராக தான் ரிட்டர்ன்ஸ் தருது. அண்ட் இதில் லிக்விடிட்டியும் இருக்குது. ஸோ நீங்கள் எப்போ வேணாலும் விட்ரா பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது. அதே நேரத்தில் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸும் லாங் டேர்மில் பெட்டராக இருக்கும். பட் நீங்கள் இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணி நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸில் இல்லை ஒன் இயரில் அதை வச்சு கம்பேர் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம end of the day invest பண்ணுறது ஸ்டாக் மார்க்கெட்டில். ஸோ ஸ்டாக்ஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்றத பேசிஸில் தான் உங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் பெர்ஃபார்ம் பண்ணும். ஸ்டாக் மார்க்கெட் அடுத்த அஞ்சு வருஷத்தில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதுன்னா நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயே இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸ்டாக்ஸ் நல்லா பண்ணும்போது உங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் நல்லா பண்ணும். ஸோ நீங்கள் லாங் டேர்முக்கு பண்ணும்போது தான் ப்ராப்பர் கம்பேரிசன் பண்ண முடியும். இந்த ஒன் இயர் டூ இயர்ஸ்லாம் நம்ம கம்பேரிசன் பண்ண முடியாது. ஏன்னா மேபி அந்த இயரில் வந்து ரிட்டர்ன்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். So five six years minimum நீங்கள் பண்ணால் அது இறங்கினாலும் திருப்பியும் ஏறும். ஸோ ஆவரேஜ் அவுட் ஆகும்போது உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் வரும். பட் கேரண்டீடுன்னு கேட்டிங்கன்னா கிடையாது.
மியூச்சுவல் ஃபண்டில் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு, அவர் வந்து மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் அவர் இன்வெஸ்ட் பண்ண பணத்தை விற்கலாமா?
பொதுவாக அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா மார்க்கெட்டில் எப்போவுமே வந்து மார்க்கெட் ஏறும், திருப்பியும் கொஞ்சம் கரெக்ட் ஆகும், திருப்பியும் மேலே போகும், திருப்பியும் கரெக்ட் ஆகும். ஸோ அதுதான் மார்க்கெட்டோட எப்போவுமே இருக்கக்கூடிய ஒரு ட்ரெண்டு. பட் மார்க்கெட் மேலே போயிடுச்சு, இப்போ நான் செல் பண்ணிவிட்டு மறுபடியும் கொஞ்சம் கீழே வரும்போது நாம் திருப்பியும் வாங்கிடலாம் அப்படி நம்ம நினச்சி எப்போவுமே பண்ணக்கூடாது. நீங்கள் எஸ்ஐபி பண்ணுறீங்கன்னா அதை அப்படியே கண்டினியூ பண்ணணும். நெக்ஸ்ட்டு நீங்கள் ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் எஸ்ஐபி பண்ணணும்னு நீங்கள் இனிஷியலாக டிசைட் பண்ணியிருக்கீங்க அண்ட் உங்களால் பண்ண முடியுதுன்னா நீங்கள் அதை கண்டினியூ பண்ணணும். நீங்கள் லம்சம் போடும்போது தான் நீங்கள் எப்போ போடணும், இப்போ மார்க்கெட் ஆல் டைம் ஹைல இருக்குன்னா மேபி நீங்கள் கொஞ்சம் டிவைட் பண்ணி போடலாம். மற்றபடி நீங்கள் விற்கிறது வந்து உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் கோல் ரீச் ஆயிடுச்சு, இல்லை அந்த பர்டிகுலர் ஃபண்டில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ஃபண்ட் மேனேஜர் சரியில்லை, இல்லை அதோட பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை செல் பண்ணி மேபி அதே கேட்டகரியில் வேற ஒரு ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். மற்றபடி நீங்கள் அதை எடுத்து யூஸ் பண்ணணும்னா உங்களோட கோல் ரீச் ஆயிடுச்சு அப்போ தான் நீங்கள் அதை எடுத்து யூஸ் பண்ணணும். நடுவில் வந்து நீங்கள் எடுத்து ப்ரெடிக்ட் பண்ண ட்ரை பண்ணவே கூடாது. மார்க்கெட் இங்கேருந்து கரெக்ட் ஆகிடும், மார்க்கெட் இங்கேருந்து கரெக்ட் ஆகிடும், நம்ம நியூஸில் பார்த்தோம், இல்லை வேற யாராவது சொன்னாங்க, அது பேசிஸில் நீங்கள் எந்த டிசிஷன்ஸுமே எடுக்கக்கூடாது. டிசிப்ளின்டாக இன்வெஸ்ட் பண்ணணும். நீங்கள் next five years, ten years, twenty years வரைக்கும் டிசிப்ளின்டாக இன்வெஸ்ட் பண்ணாதான் உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் வரும்.
மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் நம்ம ஃபண்டை எப்போ செல் பண்ணலாம் அப்படின்றது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி. இப்போ ஒருத்தர் வந்து பத்தாயிரம் மாதம் மாதம் எஸ்ஐபி போகிறாரு, ஒரு அஞ்சு வருஷம் அவர் வந்து கட்டிட்டாரு. அது பிறகு அவருக்கு ஒரு எமர்ஜென்சி இருக்குது, உடனே அந்த பணத்தை எடுக்கணும்னு ஒரு தாட் வருது. இன்னொரு பக்கம் வந்து இன்னொரு ஃபைவ் இயர்ஸ் நம்ம எக்ஸ்ட்ரா விட்டோம் அப்படின்னா அந்த ஃபண்ட் வந்து டபுள் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. கன்ஃபியூஷன் ஸ்டேஜில் இருக்கார் அப்படின்னா அவர் என்ன மாதிரியான முடிவுகள் எடுப்பது அப்படின்றது சரி.
ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் மட்டும் இல்லை, நீங்கள் எதில் இன்வெஸ்ட் பண்ணாலும் ஃபஸ்ட்டே வந்து உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் கோல் சரியாக இருக்கணும். நான் ஏன் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அஞ்சு வருஷம் கழிச்சு நான் வந்து வீடு வாங்குறதுக்கு ஒரு டவுன் பேமெண்ட்டுக்காக நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க, இது ஒரு காரணமாக இருக்கலாம். கார் வாங்குறதுக்காக இருக்கலாம், இல்லை பசங்களோட படிப்புக்காக இருக்கலாம். ஸோ அந்த கோல் ரீச் ஆகும்போது நீங்கள் அந்த காசை எடுக்கலாம். பட் நடுவில் நீங்கள் வந்து எமர்ஜென்சி இருக்குது அதுக்காக நான் எடுக்கிறேன்றது வந்து ஒரு சரியான விஷயம் கிடையாது. உங்களுக்கு எமர்ஜென்சிக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் எமர்ஜென்சி ஃபண்ட் தான் தனியாக ரெடி பண்ணி வைக்கணும். So which should be like six to eight times of your monthly expenses. So உங்களோட மந்த்லி எக்ஸ்பென்சஸ் ஒரு ஃபிஃப்டி தௌசண்டாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு two point five to three lakhs emergency ஃபண்டாக தனியாக எடுத்து வச்சிருக்கணும். ஸோ உங்களுக்கு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வருதுன்னா அதுக்கு நீங்கள் இந்த ஃபண்டு தான் எடுத்து யூஸ் பண்ணணும். உங்களோட மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ ஸ்டாக்ஸோ இல்லை மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லேருந்து நீங்கள் லிக்விடேட் பண்ணக்கூடாது.
எஸ்ஐபி ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணுறாருன்னா அதிகபட்சமாக அவர் வந்து மாதம் மாதம் எவ்வளோ வந்து கட்டலாம்?
ஸோ இதில் வந்து லிமிட்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எவ்வளோ உங்களால் முடியுமோ அவ்வளோ பண்ணலாம். ஸோ மினிமம் நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். பட் மேக்ஸிமம் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணலாம்.
இப்போ எஸ்ஐபியை பற்றி நம்ம நிறைய பேசிட்டோம் பிரதர். இப்போ வந்து டாக்ஸேஷனை பற்றி பேசலாம். எஸ்ஐபியில் இருக்கக்கூடிய டாக்ஸேஷன். இப்போ எஸ்ஐபி ஒருத்தர் பே பண்ணுறாரு, இப்போ அவருடைய ஃபண்டு வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டாக வந்துடுச்சு, அப்போ அவருக்கு வந்து டாக்ஸ் பிடிப்பாங்களா?
கண்டிப்பாக இதில் வந்து மூணு கேட்டகரி ஆஃப் mutual funds இருக்குது.
பிடிப்பாங்கன்னா எவ்வளோ பிடிப்பாங்க?
ஃபர்ஸ்ட் எக்விட்டி, ரெண்டாவது டெட், மூணாவது ஹைபிரிட் மியூச்சுவல் ஃபண்ட். ஸோ நீங்கள் எந்த மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு டாக்ஸேஷன் வரும். ஒவ்வொன்றா பார்க்கலாம் நம்ம. So first equity mutual funds. So உங்கள் கேஸ்லேயே வந்து நீங்கள் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வரீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சிக்ஸ் லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க, அது ஒரு டென் லேக்ஸாக மாறிடுச்சு. இப்போ நீங்கள் ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு அதை செல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ரா ஃபோர் லேக்ஸ் ப்ராஃபிட் வந்தது பார்த்தீங்களா, கெயின்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃபோர் லேக்ஸுக்கு ஆமாம் கேபிட்டல் கெயின்.
கேபிட்டல் கெயின்ஸ்.
ஸோ இந்த ஃபோர் லேக்ஸுக்கான டாக்ஸேஷன் வரும். ஸோ இதை டேக்ஸ் பண்ணும்போது அவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா, நீங்கள் ஒன் இயர்க்கு மேலே ஹோல்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த ஃபோர் லேக்ஸில் ஃபஸ்ட்டு ஒன் லேக்குக்கு டேக்ஸ் கிடையாது. ரிமைனிங் தேர்ட்டி ரிமைனிங் த்ரீ லேக்ஸுக்கு டென் பர்சன்டேஜ், அதாவது தேர்ட்டி தௌசண்ட். ஸோ நீங்கள் டென் லேக்ஸ் விட்ரா பண்ணும்போது அதுக்கு நீங்கள் தேர்ட்டி தௌசண்ட் டேக்ஸ் பே பண்ணுவீங்க.
இது உங்களோட long term capital gains tax ten percentage. இதுவே நீங்கள் இந்த வருஷம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, நெக்ஸ்ட் இயர்க்குள்ளேயே நீங்கள் செல் பண்ணுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வருஷம் நீங்கள் ஒன் லேக் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு இது ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸாக மாறிடுச்சு. அப்போ நீங்கள் செல் பண்ணும்போது அந்த ஃபிஃப்டி தௌசண்ட் கெயின்ஸுக்கு நீங்கள் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் டேக்ஸ் பே பண்ணணும். ஸோ இந்த கேஸில் அது ஒரு செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடாக வரும். ஸோ நெட் நெட் உங்கள் கையில் one lakh forty two thousand five hundred வரும்.
இப்போ டேக்ஸ் ஃப்ரீ எஃப்டி அப்படின்னு பேங்க்லாம் வச்சுருக்காங்க ஒரு ஆப்ஷன்னு.
ஆமாம்,
ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து லாகின் பீரியடு, நீங்கள் வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு அது டேக்ஸ் பிடிக்காமல் அந்த ஃபண்டு கொடுத்துருவாங்க, அந்த பணத்தை கொடுத்துருவாங்க. இப்போ அதே மாதிரி இப்போ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் ஏதாவது டேக்ஸ் ஃப்ரீயாக நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஸ்கோப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கா?
கண்டிப்பாக இதுலேயும் டேக்ஸ் சேவர் ஃபண்ட்ஸ் ஆர் இஎல்எஸ்எஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது எயிட்டிசியில் டிடக்ஷன்ஸ் கிளைம் பண்ணலாம். ஸோ உங்களோட எல்ஐசி பாலிசி, விபிஎஃப், பிபிஎஃப் இந்த மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது one point five lakhs every year நீங்கள் கிளைம் பண்ணலாம். அதே தான் இந்த ஃபண்ட்ஸ்லையும் இருக்குது.
இப்போ டேக்ஸ் சேவரை பொறுத்தவரையிலும் ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட்குள்ளே தான் நம்ம வந்து கிளைம் பண்ண முடியும், எயிட்டிசி கீழே வர்றதுனால.
கண்டிப்பாக அது அந்த அமௌண்ட்டில் தான் நீ கண்டிப்பாக கண்டிப்பாக ஸோ அந்த அமௌண்ட்டுக்குள்ளே தான் நீங்கள் கிளைம் பண்ண முடியும். இதில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் வந்து த்ரீ இயர்ஸ் வரைக்கும் லாக்இன்ல இருக்கும். ஸோ நீங்கள் இன்னைக்கு எஸ்ஐபி பண்ணுறீங்கன்னா இந்த மந்த்லேருந்து த்ரீ இயர்ஸ், நெக்ஸ்ட் மந்த் ஒரு எஸ்ஐபி பண்ணுறீங்க டென் தௌசண்ட்னா அங்கேருந்து three years. So three years வரைக்கும் லாக்இன் இருக்கும். பட் த்ரீ இயர்ஸ் கழிச்சு நீங்கள் விட்ரா பண்ணலாம்.
இப்போ நம்ம இன்டர்வியூக்கு முன்னாடி நீங்கள் பேசும்போது சொன்னீங்க, இப்போ நீங்கள் ஒரு வீடு வாங்க போகிறீங்க இல்லை ஒரு கார் வாங்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அதுலேருந்து வரக்கூடிய அந்த ரிட்டர்னை வச்சு நீங்கள் வந்து வாங்க முடியும், கார் வாங்க முடியும், இல்லை வீடு வந்து நீங்கள் ஹோம் லோன் வந்து கம்மியாக நீங்கள் போக முடியும் அப்படிலாம் சொன்னீங்க. அது என்னது?
கண்டிப்பாக கண்டிப்பாக ஸோ இது வந்து ஒரு நல்ல ஆப்ஷன். நெக்ஸ்ட் டென் இயர்ஸில் நீங்கள் வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் இன்னைக்குலேருந்தே மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் every month fifteen thousand S I P பண்ணுறீங்க. ஸோ நெக்ஸ்ட் டென் இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் எஸ்ஐபி பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஆக்சுவலாக இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு எயிட்டீன் லேக்ஸ் தான். அண்ட் ஃபோர்டீன் பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸில் உங்கள் கார்பஸ் வந்து ஃபார்ட்டி லேக்ஸாக மாறிடும். ஸோ நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு டுவெண்ட்டி டூ லேக்ஸ் கெயின் பண்ணியிருக்கீங்க. இந்த ஃபார்ட்டி லேக்ஸை நீங்கள் மொத்தமாக விட்ரா பண்ணி வீடு கட்டுறதுக்கு யூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் கெயின் பண்ண அந்த டுவெண்ட்டி டூ லேக்ஸுக்கு எந்த டேக்ஸுமே பே பண்ண தேவையில்லை. ஸோ இந்த ஃபார்ட்டி லேக்ஸை நீங்கள் எடுத்து டவுன் பேமெண்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு டாக்ஸேஷன் பெனிஃபிட்டும் கிடைச்சிரும். ஒரு லம்சம் அமௌண்ட் நீங்கள் டவுன் பேமெண்ட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அண்ட் அந்த ஃபிஃப்டீன் தௌசண்ட் வச்சு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது ஃபியூச்சரில் கொஞ்சம் கொஞ்சம் உங்களால் எவ்வளோ முடியுமோ உங்கள் சேலரி இன்க்ரீஸ் ஆகும்போது நீங்கள் ஸ்டெப் அப் பண்ணிகிட்டே வரீங்கன்னா அந்த ஃபார்ட்டி லேக்ஸுக்கு பதிலாக இன்னும் நல்ல கார்பஸே ரெடி ஆகிடும்.
Thank you brother.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.